Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் போடுறனால முகத்தில் ஏற்படுகின்ற தழும்புகள், கரும்புள்ளிகள், மங்கு, அப்புறம் முக சுருக்கம் எல்லாமே நீங்கி உங்களோட முகமே நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது எல்லாமே இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த ஃபேஸ் க்ரீம். இது சைடு எஃபெக்ட் 100% உங்களுக்கு வரதில்லை. இந்த ஃபேஸ் க்ரீமில் 27 இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே நேச்சுரல் தான். இந்த ஃபேஸ் க்ரீமை ஒரு டைம் போட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த ஃபேஸ் க்ரீமை போடுறனால உங்களோட முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்கள் நீங்கினாலே அந்த முதிர்ச்சி தோற்றம் நீங்கிரும். உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்மளோட ஸ்கின் நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஃபேஸ் க்ரீம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ஒரு டைம் போட்டாலே உங்களுக்கு வந்து உங்களோட முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் எல்லாம் நீங்கி அந்த முதிர்ச்சியான தோற்றத்தை சீக்கிரமே நீக்கிறது. நல்ல சைனிங்காக பிரைட்டாக இருக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. இப்போ நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு 200 கிராம் வாங்கும்போது ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு கிடைச்சிரும். இப்போ நம்ம இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். இது ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு 1 வீக்குக்கே இது வரும். அதாவது அடுத்தது இதில் வந்து ஆட் பண்ணுறது தயிர் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுடருக்கு வந்து நீங்கள் தயிரை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த தயிர் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தயிர் போட்டு உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ண பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து பால் கூட, காய்ச்சாத பால் இதில் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து முற்றிலுமே நேச்சுரல் தான். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து சைடு எஃபெக்டே வராது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்கின் ஒயிட்னிங் பவுடரில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம போட்டிருக்கோம் நான் ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வீடியோ லிங்க் கூட நான் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து கைகள்லேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இது இந்த பவுட்ரு வாங்கி நீங்கள் பால்லையோ இல்லை தயிர்லையோ மிக்ஸ் பண்ணி போட்டால் போதும். நீங்கள் ஒரு டைம் ஒரு ஸ்பூனே உங்களுக்கு 1 வீக் அளவுக்கு வரும். இப்போ நம்ம கைகளில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கையில் கழுவிட்டு வந்துட்டோம். எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த சுருக்கங்களே இருக்காது. அந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் முதல் தடவை போடும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இந்த ரெண்டு கைக்குமே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். Thank you.